வருகை வரும்போது வந்து தமிழையும் தமிழர்களையும் புகழ்ந்து பேசும் பிரதமர் அவர்கள் டெல்லி சென்ற பிறகு அது தமிழகத்தையே மறந்துடுறாங்க. மத்திய அரசு தமிழகத்தையே புறக்கணித்து தான் இருக்கிறது. அதனால முதல் வந்து நிதியை கொடுங்க தான் நம்ம கேட்குறோம்.
Taste Daily. Taste the Daily.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
பேச மறைக்குது பாரு.
போட்டு போட்டு இரு. Press meet முடிட்டேன்.
தென் சென்னை மேற்கு மாவட்ட காங்கிரஸ் வர்த்தக பிரிவு அலுவலக திறப்பு விழாவில் கலந்து கொள்வது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வட்டாரத்தின் தலைவரான பாபு அவர்கள் வந்து இன்று அவருடைய இடத்தில் வந்து இந்த அலுவலகத்தை திறந்திருக்கிறோம். இதுக்கு வந்திருக்கும் அனைத்து காங்கிரஸ் நல்ல உள்ளங்கள் எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். காங்கிரஸ் பேரியக்கம் மக்களுக்காகவே வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிற ஒரு பேரியக்கம். இந்த பேரியக்கத்தை வலிமைப்படுத்தக்கூடிய நீங்கள் இன்னும் மேலும் மேலும் நம் கட்சியின் புகழையும் சாதனைகளையும் தியாகங்களையும் நம் மக்களிடம் எடுத்து சொல்ல வேண்டும். இந்த இடத்துல சொல்லி வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் நம் கூட்டணி ஆட்சி அமைத்து மக்கள் ஆட்சியை நாம் தர வேண்டும் என்று கேட்டுக்கிறேன்.
சார், நேற்றைய தினத்துல பிரதமர் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சரா இருக்கட்டும், எம்பிக்களோட பெயர்கள் எல்லாம் புறக்கணிச்சுட்டு தன்னுடைய கட்சியை சார்ந்த நிர்வாகிகளோட பெயரை பிரதமர் சொல்லியிருக்காரு. இது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளை புறக்கணிக்கிறதை எப்படி பாக்குறீங்க? ஏற்கனவே தூத்துக்குடியில கனிமொழியை புறக்கணித்தாரு.
அதாவது மத்திய அரசு தமிழகத்தையே புறக்கணித்து தான் இருக்கிறது. அதனால அந்த பேரை புறக்கணிக்கிறதுல வந்து நம்ம வந்து ஒரு பெரிய இதாக எடுக்க முடியும். ஏன்னா வந்து நிவாரண இதில் இருந்தும் சரி, இப்போ நம்ம கல்விக் கொள்கை பின்பற்றலைன்னு சொல்லி வந்து தர வேண்டிய நிதிகளாக இருக்கட்டும், அதுபோக வந்து இன்று பிரதமர் அவர்கள் வந்து ராமேஸ்வரத்துக்கு வந்து நேற்று வந்தபோது வந்து இலங்கைக்கு போயிட்டு வந்திருக்காரு. இங்கு இந்தியாவில் வந்து அவர் வந்து மீனவர்களுக்காக பேசிய அவர் ஏன் வந்து ஸ்ரீலங்காவில் வந்து தலைவரை சந்திக்கும் போது வந்து இந்திய மீனவர்களை பற்றி எந்த பேச்சும் எடுக்கவில்லை. அதாவது நம்ம வந்து இது வந்து ஒரு அவருடைய வருகை வந்து நம்ம தமிழகத்தை வந்து நடக்கின்ற ஆட்சி முறையை வந்து குறை சொல்வதற்கும் ஆட்சியாளர்களை வந்து குறை சொல்வதற்காகவே தான் வந்த மாதிரி தான் இருக்கிறது. உண்மையிலே தமிழக மக்கள் மீதும் வந்து இந்திய மீனவர்கள் மீதும் அக்கறை கொண்டிருந்தால் இலங்கை சென்ற போது வந்து கண்டிப்பாக வந்து நமக்காக குரல் கொடுத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, தொடர்ந்து இப்போ வருகை வரும்போது வந்து தமிழையும் தமிழர்களையும் புகழ்ந்து பேசும் பிரதமர் அவர்கள் டெல்லி சென்ற பிறகு அது தமிழகத்தையே மறந்துடுறாங்க. அதனால் வந்து அடிக்கடி வந்து தமிழ் வந்து முதல் வந்து நிதியை கொடுங்க தான் நம்ம கேட்குறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அதாவது மெஜாரிட்டி இருக்கிறதுனால வந்து என்ன வேணால் செய்யலாம் என்று மத்திய அரசு நடத்தி கொண்டு இருக்குது. இப்போ வக்ஃப் போர்டாக இருக்கட்டும், அந்த மசோதாவை வந்து நல்ல இரவு இரண்டு மணிக்கு லோக்சபாலையும் மூன்று மணி அளவில் ராஜ்யசபாலையும் பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து ஒரு சிறுபான்மையரை வந்து ஒரு குறிவைத்து செய்யும் செயலாக தான் இருக்குது. இது வந்து ஒரு இதோடு முடியாது, இது மற்ற இதையும் தொடர்ந்து வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மக்கள் விழிப்போடு இருக்க வேண்டும்னு கேட்டுக்கிறேன்.
தமிழ்நாட்டுல வந்து சார்
அவரை சந்திச்சு நீங்க நான் தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுங்கன்னு கேக்குறீங்க, தமிழ்நாட்டுக்கு கல்வி நிதி கொடுக்க மாட்டாங்க. ஆனா அந்த இடத்துல எந்த பதிலையும் சொல்லாத சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு பொது மேடையில அரசியல் பேச்சாக இந்த கமெண்ட்டை வந்து பிரதமர் சொல்றாரு. ஏன் நீங்க நேரடியா ஒரு மக்கள் பிரதிநிதியை சந்திக்க அவர் தயங்கக்கூடிய ஒரு அரசியல் மேடைகள்ல இந்த கருத்தை வந்து சொல்றதுக்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அவங்க வந்து இப்போது நீங்கள் சொன்னபடி பார்த்தீங்கன்னா இப்போ பத்திரிகையாளர் சொன்னது போல் வந்து மக்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு மேடையிலே சொல்ல பொறுத்தவர் வந்து அவங்களுக்காக பதிலை வந்து அவர் நேரடியாக சொல்லுவார்கள். அவங்கள பொறுத்த வரைக்கும் ஓட்டு வங்கியாக தான் எல்லாரையும் பார்க்குறாங்க, மக்களாக பார்க்கவில்லை, ஒரு ஓட்டு பேங்காக தான் பார்க்குறாங்க. ஸோ அதனால் வந்து அவங்களோட பேச்சும் சரி செயலும் சரி எல்லாமே வந்து தேர்தலும் வாக்கு இது மட்டுமா தான் இருக்கும்.
சார், பல்வேறு இடங்கள்ல நம்ம இந்த தமிழ் தமிழக மீனவர்கள் தாக்கப்படும் போது பல கடிதங்களை முதலமைச்சர் எழுதியிருக்காரு, நீங்களும் கொண்டு போய் கொடுத்துருக்கீங்க. ஆனா அந்த எந்த இடத்துலயுமே ஒரு பதில் நாங்க இந்த நடவடிக்கை எடுத்துக்கோன்னு சொல்லாத பிரதமர் வந்துட்டு நான் இலங்கையில போயிட்டு பேசினேன் அப்படின்ற மாதிரி அவங்க சைடு அபிஷியலா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க? இந்த இந்த நடவடிக்கை தடுத்து நிறுத்தப்படுமா, இல்ல ராமேஸ்வரத்தை மையமா வச்சு ஒரு ஆன்மீக அரசியல் அவங்க சொல்ற மாதிரி ஒரு இந்துத்துவ அரசியலை முன்னெடுக்கிறதுக்காக அவங்க இதை பேசுறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக வந்து இது அரசியல் நோக்கத்தோடு தான் செய்கிறோம். இப்போ அந்த ராமேஸ்வரத்தில் வந்து ஒரு பாலம் நம்ம அமைத்திருக்கிறோம், வந்து ஒரு அது ஒரு நல்ல ஒரு திட்டமாக தான் சொல்கிறேன். ஏன்னா வந்து ராமேஸ்வரத்தில் வந்து அந்த பாலம் வந்து ப பல ஆண்டுகள் இருந்தாலும் அது புதுமைப்படுத்தி ஒரு புதிய பாலம் அமைத்திருக்கு. ஆனால் வந்து அந்த மேடையை வந்து இவர்கள் அரசியலுக்காகவும் வந்து கொண்டு வந்தது வந்து ஒரு வருத்தத்தை அளிக்கிறது. எப்போவுமே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பிரிவினையை கொண்டு வர மாதிரி ஒரு தரப்பினர் மட்டுமே வந்து புரியுதில்லை, இது மக்களுக்கு பொதுவாக அவர் இருக்க வேண்டும் என்று சொல்கிறார். தொடர்ந்து வந்து இலங்கை அரசினால் வந்து தமிழக மீனவர்கள் வந்து சிறைப்பிடிக்கப்படுகிறார்கள், அவர்களுடைய போட்டுகள் சேதப்படுத்தப்படுகிறது. அதை வந்து தொடர்ந்து நம்ம மாண்புமிகு முதலமைச்சராக இருக்கட்டும், அமைச்சர்களாக இருக்கட்டும், அது எம்பிகளாக இருக்கட்டும், எல்லாரும் குரல் கொடுத்தாலும் வந்து அதுக்கு ஒரு சரியான உரிய பதில் அளிக்காத இந்த மத்திய அரசு இன்று ராமேஸ்வரத்தில் வந்து நாம் மீனவர்களுக்காக நாங்கள் போராடும் என்று சொல்வது வந்து ஒரு அரசியல் நோக்கோட தான் செய்கிறாங்க.
சார், அதிமுக
சார், ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் பிரதமரோட வருகையை வந்து முதலமைச்சர் கலந்துக்கலாமோ?
தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி சார்,
இன்னைக்கு அவர் அண்ணாமலை குறிப்பிடும் போது கூட அந்த மாதிரி புறக்கணிப்பு வந்து ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல, மன்னிப்பு கேட்கணும் தமிழக மக்கள்கிட்ட, அந்த மாதிரிலாம் அவர் பேசியிருக்காரு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது இப்போ பிரதமர் வந்திருக்காரு, அது பிரதமர் வரும்போது முதலமைச்சர் இல்லாட்டி முதலமைச்சர் பிரசிடென்ட் பண்ணி வந்து அமைச்சர்கள் வந்து ரிசீவ் பண்ணியிருக்காங்க, சென்ட் ஆஃபும் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு விவாதமாக்க நான் விரும்புகிறேன்.
சார்
தமிழ்நாட்டோட வளர்ச்சி மூணு மடங்கு அதிகமாயிருக்கு. ஆனாலும் சிலர் அழுறாங்கன்னு சொல்றாரு.
தமிழ்நாடு வளர்ச்சி
தமிழ்நாடு வளர்ச்சி ஆமா மூணு மடங்கு அதிகமாயிருக்கு.
இது நிதி நிதி மூணு மடங்கு கொடுத்திருக்கோம், இருந்தாலும் சில பேர் அழுகுறாங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் சொல்லியிருக்காரு.
அதாவது மூணு மடங்கு நாலு மடங்கு கொடுத்தாலும் பட் உரிய நிதியை கொடுத்தார்களா என்றுதான் நம்ம சிந்திக்க வேண்டியது. ஏன்னா வந்து ஜிஎஸ்டியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடோட கான்ட்ரிபியூஷன் வந்து அதிகமாக இருந்தாலும் இன் ரிட்டர்ன் வர வேண்டிய அமௌண்ட் எவ்வளோன்றது நம்ம வந்து புள்ளி விவரமாக நம்ம ஆல்ரெடி பல இதில் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இரண்டு மடங்கு மூன்று மடங்கு அது தேவையை கொடுத்திருக்கிறாங்களான்றது முதல்ல செக் பண்ண வேண்டும். ஏன்னா வந்து ஒரு வெள்ளத்திலும் சரி அந்த நம்ம புயலால் பாதிக்கப்பட்ட போது வந்து நம்ம கேட்ட நிதியில் வந்து ஒரு கால்வாசி கூட கொடுக்கல இந்த அரசு. ஸோ அதனால் வந்து தொடர்ந்து மக்களுடைய கோரிக்கையை ஏற்று அரசுடைய வந்து பரிசீலனை செய்து அதுக்கான உரிய தொகையை கொடுக்கணும்னு கேட்டு.
சார், பாஜகவை எதிரியாக எதிரியாக கடந்த காலங்களில் விமர்சிச்ச அதிமுக சீமான் போன்றவர்கள் எல்லாம் இப்போ தேர்தல் நெருங்க நெருங்க அவங்க ரகசியமா போய் சந்திக்கிறாங்க.
நீங்கள் மைக் வாங்கி பிடிச்சிருங்க. நீங்கள் மைக் வாங்கிருங்க, இல்லைண்ணா அவங்க தூர போய் சொல்லுங்க.
இது எப்படி அஹ், இது திமுக கூட்டணிக்கு எதிராக இது போன்ற சக்திகள் ஒண்ணு சேர்வது அப்படின்னு நீங்க எப்படி பாக்குறீங்க? இது மக்கள் மனசுல எப்படி மாதிரி போய் உங்களுக்கு சாதகமா அமையும் நினைக்கிறீங்களா?
இரண்டாயிரத்தி இருபத்தாறு பிரகாசமாக இருக்கிறது. ஏனால் வந்து இப்போது புதிய கட்சிகள் வந்திருக்கிறது, புதிய கூட்டணிகளுக்கான முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. எதுவாக இருந்தாலும் வந்து இது தேர்தல் களம்ன்றனால வந்து ஒரு நெருங்க நெருங்க தான் வந்து நம்ம அதை உறுதிப்படுத்த முடியும். கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து நம்மளுடைய கூட்டணி மிகப்பெரிய வெற்றி அடையும் என்று சொல்கிறேன்.
சார், தமிழ் மொழியை பற்றி குறிப்பிடும் போது தனக்கு வர்ற கடிதம் கூட தமிழ்ல அந்த கையெழுத்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நேத்து பிரதமர் வந்து ஒரு விஷயத்தை முன் வச்சிருந்தாரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? தமிழ்ல வந்து அவங்களுக்கு வரக்கூடிய அந்த கோரிக்கை தொடர்பான கையெழுத்து வந்து தமிழ்ல இங்கேருந்து வர எம்பிஸ் அது கூட தமிழ்ல இல்ல கையெழுத்து போடுறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு.
இல்லை, அதோட இப்போ நம்ம வந்து தமிழகத்திலேருந்து ச சரியாக இருமொழி கொள்கையை வைத்திருக்கோம், தமிழ் அல்லது ஆங்கிலத்தை வைத்திருக்கோம். அதனால் ஆங்கிலத்தில் போடுபவர்கள் ஓட்டு இருக்கா, தமிழில் போடுவர் போட்டு கொண்டு தான் இருக்கிறாங்க. இதை வந்து ஒரு விமர்சனமாக வந்து ஒரு இதில், ஏன்னா வந்து நம் க லாங்குவேஜஸ் கம்யூனிகேஷன், அந்த கம்யூனிகேஷனில் வந்து நம்ம பாலிசி படி நம்ம கரெக்டாக தான் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, நன்றி.
Taste Daily. Taste the Daily.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.